Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 3 லட்சம், 4 லட்சம் மற்றும் 5 லட்சத்தில் உள்ள தனி வீடுகளின் டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 9 வீடுகளின் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடுகள் திருப்பூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த 9 வீடுகளும் திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. தனி வீடும் இருக்குது, லைன் வீடுகளும் இருக்குது. அது போக கிரவுண்ட் ஃப்ளோரில் தனியாக இருக்கக்கூடிய வீடும் தனியாக வந்திருக்குங்க. இந்த வீடுகள் அனைத்துமே லீஸுக்கு வந்திருக்கக்கூடிய வீடுங்க, அதாவது போகியத்திற்கு வந்திருக்கு. முதல் வீடு அம்மன் நகரில் இருக்குங்க. தனி காம்பவுண்டோட இந்த வீடு இருக்குது. இது ஆர்சி வீடு. இந்த வீட்டை 3 லட்சத்துக்கு லீஸுக்கு விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது வீடு தனி காம்பவுண்டோட ஆர்சி வீடு தோட்டத்து பாளையத்தில் இருக்குங்க. இந்த வீட்டை 4 லட்சத்துக்கு லீஸுக்கு விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது வீடு ஓட்டு வீடுங்க, தனி காம்பவுண்டோடு இருக்குது. ஜிஎன் கார்டனில் இருக்குங்க. இந்த வீட்டை 5 லட்சத்துக்கு லீஸுக்கு விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆர்சி வீடுங்க, போயம்பாளையத்துக்கு நியரில் இருக்குது. இந்த வீட்டை 4 லட்சத்துக்கு லீஸுக்கு விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் இப்போ 4 வீடுகளை பார்த்துருக்குறாங்க. ரிமைனிங் 5 வீடுகள் ஒரே இடத்துல இருக்குது, தோட்டத்துப்பாளையத்தில் இருக்குது. இந்த 5 வீடுகளுமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. இந்த 5 வீடுகளுமே 2 பெட்ரூம்களை கொண்ட வீடுங்க. இந்த வீடுகள் அனைத்துமே மொத்தமாக 9 வீடுகள். இந்த வீடுகள் அனைத்துமே லீஸுக்கு வந்திருக்கு. 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம்னு உங்களின் விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி வீட்டை லீஸுக்கு எடுத்துருக்கலாங்க. இந்த வீடுகளை பற்றி மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.